ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, அதிக பாரத்தோடு கூட, அதிக வேதனையோடு கூட, துக்கத்தோடு அமர்ந்துக்கிட்டு இருக்கிறீங்களா? என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி தெரியாதபடிக்கு அந்த பாரம் உங்களை அழித்து கொண்டிருக்கிறதா? பயப்பட வேண்டாம் பிரியமானவர்களே. அந்த பாரத்தையெல்லாம் உடைக்க, அந்த பாரத்தையெல்லாம் நொறுக்கி போட கர்த்தர் நமக்குள்ளாக ஒரு பெரிய ஆயுதத்தை கொடுத்திருக்கிறார். அதுக்கு பெயர் தான் அபிஷேகம். அல்லேலூயா. அபிஷேகம். இந்த அபிஷேகம் தான் என் அன்பு தேவ பிள்ளையே, இவைகளிலிருந்து நம்மளை விடுதலையாக்கி நல்ல நார்மல் சமாதானத்தின் பாதையிலே நடத்தக்கூடியது. அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், அந்நாளில் உன் தோளில் நின்று அவன் சுமையும் உன் கழுத்தில் நின்று அவன் நுகமும் நீக்கப்படும், அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும் என்று சொல்லி. அவன் என்று சொல்லப்படுகிறது எவன்? மீதியானர், எகிப்தியன், பொல்லாதவன், பிசாசானவன், எதிராளியானவன், உனக்கு விரோதமாக எழும்பினவன். என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு உனக்கு பாரமான ஒரு காரியத்துக்குள்ளாக உன்னை நடத்தி கொண்டிருக்கலாம். உனக்கு விரோதமான காரியத்தில் நடத்தி கொண்டிருக்கலாம். உன் இருதயம் எப்பொழுது பாரத்தோடு கூட இருந்து கொண்டிருக்கலாம், தத்தளிப்போடு கூட இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த தத்தளிப்புக்கும் இந்த பாரத்துக்கும் இந்த வேதனைக்கும் இந்த பொல்லாப்புக்கும் எவன் காரணமோ, யார் காரணமோ அவர்களை கர்த்தர் உடைப்பேன் என்று சொல்லுகிறார். அந்த மனுஷர்களை கர்த்தர் தண்டிப்பேன் என்று சொல்லுகிறார். அவர்கள் நிமித்தம் வந்த வேதனைகளை நுகங்களையும் பாரத்தையும் நான் நீக்கி போடுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அபிஷேகம் என் அன்பு தேவ பிள்ளையே எல்லா கிரியைகளையும் அழித்து உடைக்கும். அபிஷேகம் எல்லா நுகங்களையும் முறிக்கும். அபிஷேகம் என் அன்பு தேவ பிள்ளையை ஒரு மனுஷனுக்குள்ளாக இருந்து அடுத்த ஸ்தானத்திலே அவனை உயர்த்தும். தாவீதை உயர்த்தினது. இன்றைக்கு உன்னை உயர்த்துவதற்காக இன்றைக்கு ஆண்டவரும் கூட பேசிக்கிட்டு இருக்கிறார். உன் இருதயத்தில் இருக்கிற பாரங்களை உடைக்கிறேன் என்று சொல்லுகிறார். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற பாரங்கள், வேதனைகளை, இதை எல்லாவற்றையும் நிர்மூலமாக்குகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் தெரியுமா? ஏன் அவன் காரியத்தை கர்த்தர் அழிக்கிறார்? ஏன் உன்னை ரிலீஃப் பண்றார் தெரியுமா? உன்னை உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு போவதற்காக, அடுத்த லெவலில் உன்னை கொண்டு போவதற்காக. ஆகையால் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிற வண்ணமாக பாரத்தை கர்த்தருடைய பாதத்தில் வைத்து விடுங்கள். வைத்து விட்டீர்கள் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். அதனால் தான் கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். பயப்படாதீங்க, கர்த்தர் எல்லாவற்றையும் நீக்கி போட்டுட்டார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
தேவனுடைய நாமத்தினாலே இன்றைக்கு நீங்கள் விடுதலையாக்கப்படுகிறீர்கள். அல்லேலூயா. அடுத்த ஸ்தானத்துக்குள்ளாக, அடுத்த உயர்வுக்குள்ளாக, அடுத்த ஆசீர்வாதத்துக்குள்ளாக கர்த்தர் உங்களை கொண்டு போக போகிறார், நம்மை கொண்டு போக போகிறார். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் ஆண்டவரே, இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுக்குள்ளாக இருந்த பாரங்கள், வேதனைகள், இருதயத்திலிருந்த பாரங்கள், வேதனைகள், குடும்பத்திலிருந்த பாரங்கள், வேதனைகள், ஊழியத்திலிருந்த பாரங்கள், வேதனைகள், கையின் பிரியா பிரியா ஆண்டவரே, பிஸ்னஸில் இருந்த எல்லா பாரங்களையும் கர்த்தர் உடைத்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தாவே, உம்முடைய சமூகத்துக்குள்ள அடுத்த லெவலுக்குள்ளாக எங்களை கொண்டு போகும். நீ அப்படி கொண்டு போவதற்காக நன்றி. இந்த நாளிலும் கூட பிறந்தநாள் திருநாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஆசீர்வதிங்கப்பா. ஒரு ஊழியர்களுக்காக, சபை சபை மக்களுக்காக ஜெபிக்கிற எல்லா பாரங்களிலிருந்து விடுதலையாக்கி கர்த்தர் அடுத்த லெவலில் கர்த்தர் கொண்டு போக முடியாது ஜெபிக்கிற உயர்வான லெவல், மேன்மையான ஆண்டவரே ஆசீர்வாதத்துக்குரிய லெவலில் எங்களை கொண்டு போவீராக. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. கொடான கோடி நன்றி, கொடான கோடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.